Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இந்த வண்டி வித்தியாசமான ஒரு வண்டி பாருங்க. இந்த வண்டியில என்னென்னலாம் சிறப்பாக செஞ்சிருக்காங்க, புதுமையா என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்க போறேன். ஆனா இது என்ன
இதுக்குள்ள காற்று வர்றதுக்குண்ணே.
மூணு வச்சிருக்கீங்களே,
ஆமாம், மூணுலேயே உள்ள காற்று வரும். டிரைவர் உட்காந்து
மூணு இது வழியே வந்து
டிரைவருக்கு உட்காந்து ஓட்டுறதுக்கு.
இந்த பைப் மாதிரி செஞ்சிருக்காங்களா? அந்த பைப் செஞ்சு நேரா இந்த முகத்துக்கு நேரா உள்ள வருதுன்னா, முகத்துக்கு நேரா உள்ள வருது.
ஆமாம்,
ரைட்டு.
இந்த இதில் தண்ணி இருக்கும்.
எது? ஓ, இந்த குழாயில தண்ணி இருக்கா?
ஆமாம்,
இது அடியில தண்ணி இருக்கும். இந்த காத்து இங்க இருந்து வந்து இந்த குழாயில இறங்கி அதுல தண்ணியில பட்டு நம்ம முகத்துக்கு வரும். சூப்பர். வேற என்ன என்ன பண்ணிருக்கீங்க?
டஸ்ட்டு அதிலே தண்ணியிலே தங்கிரும்,
ஆ, டஸ்ட் வந்து அதுல தண்ணியில தங்கிரும்.
தண்ணி தங்கிரும்.
சரி, நேரா நம்ம முகத்துக்கிட்ட காத்து வரோம்னா.
ஆமாம்,
சரி, இது தண்ணி வாடை அடிக்காதா?
டெய்லி க்ளீன் பண்ணி போட்டுருவோம்ல.
ஆ, ஓ அதான்.
டெய்லி அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணி கீழே ஊற்றிட்டு கழுவிட்டு சுற்றுவோம்.
சரி, ஆ அதில் போட்டுருவீங்கண்ணே.
ஆமாம்,
ரைட். வேற இந்த இந்த இதெல்லாம் எப்படிண்ணே உங்களுக்கு யோசனை வந்துச்சு? இந்த புல்லுலாம்.
இது வெயிலுக்கு வெக்க இல்லாமல் இருக்குதான்.
ஆ
வெயிலுக்கு வெக்க இல்லாமல் இருக்குதான்.
ஆ இந்த இதை கொஞ்சம் அவுட்டிங்க. வெயிலுக்கு வெக்க இல்லாமல் இருக்க மேலே ஃபுல்லாக போட்டிருக்கீங்களோ
ஆமாம்,
டாப்பு?
ஃபுல் கேரியல்.
ம். எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு யோசனை வந்துச்சு உங்களுக்கு? இல்லை
வெயிலுக்கு வெக்க இல்லாமல் ஆட்கள் கொண்டு போக வரதான்.
இல்லை சிலர் வந்து தட்டி இதெல்லாம் போடுறாங்க, நீங்கள் அதெல்லாம் போடாமல் இந்த புல்லை வாங்கி போடுறீங்க.
ஆமாம்,
போகிற இடத்துல யாராட்டும் எதுவும் சொல்லுவாங்களா?
எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க,
ஆ, கண்டிப்பாக நின்று பார்ப்பாங்க. என்ன செமையாக இருக்குது.
பார்த்துட்டு போவாங்க.
வேற வேற ஏதாட்டும் உள்ள உள்ள சீலிங் கீலிங் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. வேற இந்த லாக்கு போட்டிருக்கேன்னு நீங்கள் காட்டுங்க.
ஆமாம், இந்த auto பொறுத்தல எப்படின்னா யாராக இருந்தாலும் கயிறை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடலாம் வண்டியை.
ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒன்று போட்டாச்சுன்னா,
ம் ம்
சரி லாக் போட்டு இல்லை பூட்டு போட்டாச்சுன்னா கீர் விழாது வண்டி.
ஓ
கையில் ஸ்டார்ட் வண்டி ஸ்டார்ட்டு தான் ஆக மாதிரி வண்டி கீர் போட முடியாது, எதுவும் செய்ய முடியாது.
ஆ
எந்த இடத்துல வண்டி திருடு போகாமல் இருக்கணும்.
ம்
இப்போ இது போட்டாச்சுன்னா கிளச்சு லாக் ஆயிரும்,
ஆ எடுக்க முடியாது, நம்ம கீரு கீரு உள்ளது.
எடுக்க முடியாது, வண்டி கீர் விழாது. இந்த பூட்டு போட்டுரும், முதல்ல பூட்டு போட்டாச்சுன்னா பூட்டு போட்டாச்சுன்னா கீர் விழாது.
ம் ம் ரைட் ரைட் ரைட். வேற இதில் ஒரு பெட்டி வச்சுருக்கீங்க. பெட்டிக்குள்ள எதுவும் விசேஷமாக இருக்கா? பெட்டிக்குள்ள டயரு எல்லாம் வச்சுக்கலாம்.
ஸ்டெப்னி எல்லாமே நம்ம பேட்டரி கீட்டி எதுவும் களவு போகாது,
ம், பேட்டரியோட சேர்த்து வந்துடும்ண்ணே.
எல்லாமே லாக் ஆயிரும்.
ரைட்டு. ஆரன்லாம் விசேஷமாக மாட்டிருக்கீங்களே?
ஆமாம், அது வந்து டிம் ரைட்டுங்கண்ணே, எல்இடிக்கு டிம் ரைட்டு.
ஓ, டிம் ரைட்டுக்கா? ம். இது கால் வைக்கிறதுக்கு ரெண்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது.
ஆமாம்,
பிரேக்கு. வேற எதுவும் ஆட்டோவில் வித்தியாசமாக இருக்கா?
இது சீட்டு வந்து இந்த டைப்பு கிடையாது, எல்லா ஆட்டோலையும் இருக்கும்.
ஆ ஆமாம், கவுத்துறாப்புல
இது வந்து இது உருவு டைப் எல்லாமே, எதுவும் போல்ட்டே கிடையாது, அப்படியே உருவிக்கலாம்
சீட் அப்படியே மேலே தனியாக உருவிடுவீங்க.
உருவிக்கலாம்.
இருங்க, அங்கிட்டு வந்துக்கிறேன்.
இப்படி உரிக்கலாம். இப்படி மெத்த
வா, இது பெட்டு மாதிரி ஆயிட்ட.
சும்மா மெத்த மாதிரி ஆயிரும். இதில் மூணு ஸ்டெப் இருக்குது.
ஆ
இந்த ஒரு ஸ்டெப் போட்டுக்கலாம், இங்கே இருக்கலாம், இப்படி சாஞ்சும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ
சாய்மானமாகவும் இருக்குது. தேவைன்னா போட்டுக்கலாம். இது நெட்டு
சூப்பர்.
தேவைன்னா எடுத்துட்டா லோடு தான் ஏற்றிக்கலாம்.
ம்
சீட்டில்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் auto பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சூப்பர், அட்டகாசமாக இருக்கு.
இந்த மாதிரி சந்தைக்கு வரும்போது சீட்டை எடுத்து போட்டு வந்துடுவோம்.
ஆ கண்டிப்பாக இந்த மாதிரி மோட்டார் வாகனங்களில் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு யோசனை இருக்கும், ஆனால் செயல்படுத்துகிற ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். ரைட், சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. வேறு எதுவும் விசேஷமாக இருக்கா வண்டியில்?
இல்லை, அவ்வளோ.
ரைட், சூப்பர், நன்றி நன்றி. எந்த ஒரு auto அது?
செய்தலை மேலே செய்தலை
மேலே செய்தலை. உங்கள் பேர்?
சுரேஷ்.
மேலே செய்தலை சுரேஷ்.